கொலை செய்தால் எப்படி இருக்கும் என்பதை உணர இங்கிலாந்தில் குற்றவியல் பட்டப்படிப்பு மாணவன் ஒரு பெண்ணை கொலை செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருபது வயதான நாசன் சாடி லண்டனில் உள்ள கிரீன்விச் பல்கலைக்கழகத்தில் குற்றவியல் துறையில் பட்டப்படிப்பை மேற்கொண்டுள்ளார். படிப்பு சம்பந்தமாக கொலைகளை பற்றி ஆராய்வதில் அதிகம் ஆர்வம் காட்டியுள்ளார். எனவே ஒரு உயிரை பறித்தால் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவருக்கு ஏற்பட்டுள்ளது. அதன் விளைவாக பவுன்மத் கடற்கரையில் அமர்ந்திருந்த ஏமி கிரே, லீன் மைல்ஸ் ஆகிய இருவரை துரத்தி சென்று கத்தியால் குத்தியுள்ளார். இதில் ஏமி கிரே உயிரிழந்தார். லீனி மைல்ஸ் பலத்த காயங்களுடன் அங்கிருந்து ஓடிச் சென்று உயிர் தப்பியுள்ளார். நாசன் சாடி பல்கலைக்கழகத்தில் கொலை தொடர்பான பாடப்பிரிவில் காட்டிய ஆர்வத்தை பார்த்து நீ ஒன்றும் கொலை செய்ய முயற்சிக்கவில்லையே என்று ஆசிரியரை கிண்டலாக கேட்டுள்ளதாகவும் நீதிமன்ற விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது.